தொகுதி பங்கீடு குறித்து முதல்வரே முடிவெடுப்பார். அமைச்சர் அன்பில் மகேஷ் திட்டவட்டம். திருச்சி தேசிய கல்லூரியில் வருகின்ற 7ஆம் தேதி தொடங்கி 11ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து விளையாட்டு வீரர்கள் பங்கேற்கும் ICRS எனப்படும் பன்னாட்டு கருத்தரங்கம் தொடர்பாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில் பன்னாட்டு கருத்தரங்கில் 50க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து சிறந்த விளையாட்டு வல்லுநர்கள் மற்றும் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் இருந்து உடற்கல்வியியல் அறிஞர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் பங்கேற்று கருத்தரங்கை வழங்க உள்ளனர். அதில் என்னுடைய முனைவர் பட்டம் தொடர்பான ஆய்வு கட்டுரையும் சமர்ப்பிக்க உள்ளேன். மேலும் தமிழகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய விளையாட்டு வீரர்களையும் சிறப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கேலோ இந்தியா செஸ் ஒலிம்பியாட்டு போன்று இந்த கருத்தரங்கம் 50க்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்று சிறப்பிக்கும் ஒன்றாக இருக்கும். இதனை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் எனக்கும் உதயநிதி ஸ்டாலின் மூலம் எங்களுக்கும் கிடைத்த அருமையான அண்ணன். நேரடியாக பேசும்போது அன்பொழுக பேசக்கூடியவர்தான். உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தது போல நானும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிடம் என்ற வார்த்தை நடிகர் விஜயின் கட்சியில் பெயரில் இல்லாதது குறித்த கேள்விக்கு, கட்சி துவங்குவது என்பது அவர் அவருடைய விருப்பம், கட்சியின் பெயர் வைப்பது என்பது அவர் அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய கொள்கை என்னவென்று தெரிய வரும்போது அவர்களது நோக்கம் என்னவென்று தெரிய வரும் என்றார். தொகுதி பங்கீடு குறித்து முதலமைச்சர் முடிவெடுப்பார். இவருக்கு சீட்டு கொடு, அவருக்கு சீட்டு கொடு, இந்த கூட்டணிக்கு சீட்டு கொடு என்று யாரும் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றி வேட்பாளரை, அனைவருக்கும் பிடித்த வேட்பாளரை நிறுத்துவோம் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். நிற்பது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என எண்ணி செயலாற்ற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஜல்லிக்கட்டு போட்டியை விளையாட்டு பட்டியலில் சேர்ப்பதற்கு ஆலோசனை செய்து வருகிறோம். அதன் பிறகே மாடுபிடி வீரர்களுக்கு அரசு வேலை வழங்குவது குறித்து பரிசீலனை செய்ய முடிவு செய்யப்படும் என்றார்.
இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, இளைஞரணி மாநாட்டில் பேசும்போது சொன்னது ஒன்றே ஒன்று தான். இவருக்கு சீட்டு கொடு, அவருக்கு சீட்டு கொடு, இந்த கூட்டணிக்கு சீட்டு கொடுன்னு நீங்கள் யாரும் சொல்லக்கூடாது. நான் கொடுக்கக்கூடிய வேட்பாளர் அது வெற்றி வேட்பாளர், உங்கள் அனைவருக்கும் பிடித்த வேட்பாளர் தான் நான் வழங்குவேன். அதனால் என்கிட்ட யாருமே வந்து இந்த தொகுதியை இவருக்கு கூட வேட்பாளர் இவருக்கு கூடன்னு சொல்லிட்டு யாரும் வரக்கூடாது. நான் என்ன முடிவு எடுக்கின்றேன்னா நிற்பது முத்தமிழ் கலைஞர்ன்ற வகையில் நீங்கள் உழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.